இன்ஸ்டா ரீல்ஸும் இத்துப்போன வண்டியும். கதாபாத்திரங்கள்: விக்கி, எப்போதும் போனும் கையுமாக இருக்கும் கண்டென்ட் கிரியேட்டர். சந்துரு, குரூப்பில் இருக்கும் ஒரே ஒரு அறிவுஜீவி, அவருக்கு மட்டும் தான் அப்படி ஒரு நினைப்பு. பாண்டி, எதற்கும் கவலைப்படாத, எப்போதும் பசியுடன் இருக்கும் அப்பாவி. அந்த மாபெரும் திட்டம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் விக்கி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு டிராவல் ரீல்ஸ் பார்த்தான். அதில் ஒரு இளைஞன் புல்லட்டில் லடாக் செல்வதை பார்த்து அவனுக்குள் இருந்த சாகச பயல் விழித்துக்கொண்டான். டேய், நாம ஏன் ஒரு ரோட் ட்ரிப் போகக்கூடாது என்று விக்கி கேட்க, பாண்டி உடனே பக்கத்து கடைக்கு பிரியாணி சாப்பிடவா என்றான் ஆர்வமாக. இல்லடா, கொடைக்கானல். அப்படியே ஒரு சினிமாட்டிக் வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடலாம், வியூஸ் அள்ளும் என்றான் விக்கி. வண்டி தான் வில்லன். அவர்களிடம் இருந்தது பாண்டியின் தாத்தா காலத்து பழைய டிவிஎஸ் 50 மற்றும் விக்கியின் ஸ்கூட்டர். சந்துரு கணக்கு போட்டு பார்த்தான். நாம மூணு பேரும் ஒரு வண்டியில போனா பெட்ரோல் மிச்சம், ஆனா போலீஸ் பிடிப்பாங்க. ரெண்டு வண்டியில போனா காசு காலி. அதனால மூணு பேரும் என் பழைய பைக் லேயே போவோம் என்றான். அந்த பைக் ஸ்டார்ட் ஆவதற்கே ஒரு சிறு யாகம் வளர்க்க வேண்டியிருக்கும் என்பது விக்கிக்கும் பாண்டிக்கும் அப்போது தெரியாது. கூகுள் மேப்ஸ் செய்த சதி. வழியில் விக்கி போனை பார்த்து ரூட் சொல்ல சந்துரு வண்டியை ஓட்டினான். டேய் விக்கி, இன்னும் எவ்வளவு தூரம்? சந்துரு. இன்னும் 2 கிலோமீட்டர்ல இடது பக்கம் திரும்புனா ஷார்ட்கட் நு கூகுள் மேப் சொல்லுதுடா என்றான் விக்கி. அந்த ஷார்ட்கட் அவர்களை ஒரு முட்டுச்சந்துக்குள் கொண்டு போய் நிறுத்தியது. அங்கே ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தின் சமையலறை இருந்தது. சமையல்காரர் மிரட்டலாக பார்க்க, இங்கிருந்து கொடைக்கானலுக்கு எப்படி போகணும் என்று பாண்டி கேட்க, அவர் முதல்ல இங்கிருந்து வெளியே போங்கப்பா என்று கரண்டியால் துரத்தினார். கடைசியில் ஒரு வழியாக மெயின் ரோட்டிற்கு வந்தார்கள். வண்டி திடீரென குபு குபு என புகை தள்ளி நின்றது. இப்போ என்ன பண்றது என விக்கி கேமராவுடன் நிற்க, பாண்டி பக்கத்தில் இருந்த டீ கடையில் அமர்ந்து, அண்ணே 3 வடை 3 டீ என்று ஆர்டர் கொடுத்தான். விக்கி சளைக்காமல் அந்த புகையும் பைக்கையும் வைத்து ஒரு சோகமான இசையை பின்னணியில் சேர்த்து life is full of struggles but the journey continues என்று கேப்ஷன் போட்டு ரீல்ஸ் அப்லோட் செய்தான். முடிவு. அன்று இரவு அவர்கள் கொடைக்கானல் போகவில்லை. ஆனால் விக்கியின் அந்த வீடியோவிற்கு 10,000 வியூஸ் வந்தது. அதை பார்த்து குஷியான விக்கி, அடுத்த வாரம் லடாக் போலாமா என்று கேட்க, பாண்டியும் சந்துருவும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். இந்த பதிவை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் நீங்கள் எங்கள் jeevan media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இன்றே சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு தாருங்கள்.